To M S Today Lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தேன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பாக்கியதர கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபது. இருபதுக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு, அதாவது ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா ஏசி போர்டில் சூப்பராக ஒரு முழு வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு. நண்பர்களே, ஏசி போர்டில் அறுபத்தி எட்டு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏசியில் முழு வெற்றி எடுத்து கொடுத்தாச்சு. அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், டூ டிஜிட்டில் அறுபத்தி ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம், அறுபத்தி எட்டுன்னு கொடுத்துருந்தா ஆல் போர்டும் வின்னிங் நம்பராக கொடுத்துருக்கோம். அதுவும் டூ இன் ஒன்னாக கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. சரி நண்பா, நாளைக்கு பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸிங் பார்த்தலாம் வாங்க. நண்பர்களே, பதினஞ்சாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு, ஆறுநூற்றி எண்பத்தி எட்டு. நண்பர்களே, பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Srisakthi company Srisakthi company draw number பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. Single போர்டில் ஏபிசி, ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஏழு. ஏ போர்டில் நாளைக்கு ஜீரோ அல்லது ஏழு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது அஞ்சு, சி போர்டில் எட்டு அல்லது ஒன்பது. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் A B C, A board zero அல்லது ஏழு, பி போர்டு ரெண்டு அல்லது அஞ்சு, சி போர்டில் எட்டு அல்லது ஒன்பது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தோம்னா சிங்கிள் போர்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது ஏழு. நாளைய ஆல் போர்டில் சிங்கிள் போர்டில் ரெண்டு அல்லது ஏழு வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைச்சிரும். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி நண்பா, அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் ஐம்பத்தி ரெண்டு, ஏபியில் ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி அஞ்சு. ஏபி போர்டில் ஐம்பத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி அஞ்சு. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, ஐம்பத்தி அஞ்சு, இருபத்தி ஒன்பது பிசி போர்டில். அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு, நாற்பத்தி எட்டு, எழுபத்தி ஏழு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா டூ டிஜிட் ஆல் போர்டில் எழுபத்தி ரெண்டு. நாளைக்கு டூ டிஜிட் ஆல் போர்டில் எழுபத்தி ரெண்டு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது. பாக்ஸ் நம்பரில் ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தரலாம். த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஸ்ரீசக்தி கம்பெனி ட்ரா நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கான த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா A B C board, A B C board three டிஜிட்டலில் ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி பத்தொம்போது, நானூற்றி இருபத்தி ரெண்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் பத்தம் பதினாறாம் தேதிக்கான ஸ்ரீசக்தி கம்பெனியோட த்ரீ டிஜிட் ப நம்பர் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி பத்தொம்போது நானூற்றி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி தொண்ணூத்தாறு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு ஜீரோ தொண்ணூற்றி ஏழு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்டரியில். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு. நம்ம சேனலை நேற்றே கெஸ் பண்ணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசியில் எஃப் அறுபத்தி எட்டுன்னு கொடுத்தோம். கிளியராக ஃபுல் வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. அடுத்தது ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்துடலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, A B C, அதில் டி போர்டு. டி போர்டு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நாளைக்கு ஜீரோ, உறுதியாக ஜீரோ வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. டி போர்டில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக கண்டிப்பாக நாளைக்கு டி போர்டில் ஜீரோ வரும். கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள் நண்பர்களே. நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.